நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி கிடைக்கணும்னா நம்ம தனிப்பட்ட முறையில் கேளுங்க நண்பா. நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்பிசி சிங்கிள் போர்டில் நம்ம தந்துட்டு இருக்கோம் நண்பா. நம்ம வெற்றி எடுக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா நம்ம நம்பர் தர நண்பா. நீங்கள் அதில் வந்து தனிப்பட்ட முறையில் கேளுங்க, நம்ம கன்ஃபார்மாக வெற்றி எடுக்கணும் நண்பா. நம்பர் பார்த்தீங்கன்னா 6380911052 இதான் நண்பா நம்ம நம்பரு. 63 80 91 10 52. இதுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த ஷோவுக்கு வேணுமோ அந்த ஷோவுக்கு மட்டும் நீங்கள் ஹாய்னு போட்டு அந்த ஷோவோட டைமிங்கை போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும் நண்பா. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நல்லா வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம் நண்பா. நம்மளுக்கு எனி ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 ஷோ கம்பல்சரி நம்மளுக்கு ஆல் போர்டு இல்லை பாக்ஸு இல்லை போர்டு கம்பல்சரி வெற்றி கிடைக்கும் நண்பா. உங்களுக்கு வேணும்னா தனிப்பட்ட முறையில் வந்து.